பேசும் படம் பத்திரிகையில் 17 ஆண்டுகள் பொறுப்பாசிரியராக இருந்து பணியாற்றி பொம்மையின் ஆசிரியர் பொறுப்பை 1966ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தேதி நான் ஏற்றுக்கொண்டேன். நான் பொறுப்பேற்றதும் வெளிவந்த பொம்மை 1966ஆம் ஆண்டு ஜூலை மாத இதழில் எம்ஜிஆர் அவர்களை பற்றி நான் எழுதிய ஒரு பக்க கட்டுரை இது. மக்களகம் என்று திரைப்பட ரசிகர்களால் வாய் நிறைய அழைக்கப்படும் இந்த பெயருக்கு சொந்தமானவர் யார் என்று கேட்கப்படுமானால் அது சிரிப்பைத்தான் வரவழைக்கும். எம்ஜிஆர் என்ற அந்த 3 எழுத்து பெயர் இன்று 3 கோடி தமிழ் மக்களுக்கு மட்டும் தெரிந்த பெயர் அல்ல. முக்கடல் சூழ்ந்த நம் நாட்டுக்கு அப்பாற்பட்டு வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்கு அறிமுகமான பெயர் இது. எம்ஜிஆர் அவர்களை நேரில் பார்க்காதவர்கள் கூட அவரது பரந்த உள்ளத்தை பற்றியும் உதவி என்றால் உடனே ஓடி வரும் மனிதாபிமானத்தை பற்றியும் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். மாதத்திற்கு 4 அணா சம்பளத்தில் வாழ்க்கை தொடங்கிய இவர் எந்த பிச்சைக்காரனை கண்டாலும் 4 அணா போடுவதை கூட கஞ்சத்தனமாக நினைப்பார். அந்த அளவுக்கு இவரது கொடுக்கும் மனப்பான்மை இவரது புகழைப் போலவே வளர்ந்திருக்கிறது. எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆடம்பரம் என்பது துளியும் பிடிக்காது. இவருக்கு இருக்கும் பணத்திற்கும் செல்வாக்குக்கும் இவர் எப்படியெல்லாம் இருக்கலாம், ஆனால் அதற்கெல்லாம் நேர் எதிராகத்தான் எம்ஜிஆர் வாழ்ந்தார். படத்தில் காட்சிக்கு காட்சி பகட்டான உடை அணிந்து வரும் இவர் படத்தோடு அவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார். படப்பிடிப்பு இல்லாத சமயங்களிலும் சரி, வெளியே எந்த பொது நிகழ்ச்சிக்கு வருவதானாலும் சரி, 8 முழம் கைத்தறி வேஷ்டி, உடலை ஒட்டி பிடிக்கும் கைமடித்து விடப்பட்ட சட்டை, வலது கையில் கட்டிய கடிகாரம் இவைதான் இவரது உடை அணியெல்லாம். எம்ஜிஆர் அவர்களின் உள்ளத்தில் பல உயர்ந்த லட்சியங்கள் மண்டி கிடக்கின்றன. இவர் நாடோடி மன்னன் படத்தை ஏன் தயாரித்தார் தெரியுமா? இவரது உள்ளத்தில் எழுந்த ஒரு லட்சிய சிதறலின் எதிரொலிதான் அது. 1937-38 மாயா மச்சந்திரா படப்பிடிப்பில் கலந்து கொள்ள இவர் கல்கத்தா சென்றிருந்த போது ரொனால்டு கால்மன் நடித்த நான் ஒரு அரசனானால் என்ற ஆங்கில படத்தை பார்க்க நேர்ந்தது. அந்த படத்தின் கருத்தும் அரசனாக நான் மாறினால் என்ன செய்வேன் என்று அதில் வரும் ஏழை கதாநாயகனும் அறிவித்த கருத்துக்கள், வெளியிட்ட திட்டங்கள் இவரது நெஞ்சை தொட்டன, பெரிதும் பாதித்தன. வறுமையின் சுகத்தை தாராளமாகவே தனது இளமை பருவத்தில் அனுபவித்திருந்த இவரது உள்ளத்தில் அந்த படம் அப்படியே பதிந்து விட்டது. அதுதான் காலப்போக்கில் அவரது கருத்துடன் கலந்து நாடோடி மன்னன் திரைப்படமாக வெளிவந்தது. பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கதைகளில் நடிப்பதை இவர் எப்படி விரும்புவதில்லையோ அதே போல நல்ல படிப்பினையை தர முடியாத கதைகளையும் இவர் ஏற்பதில்லை. ஏதேனும் ஒரு நல்ல கருத்து தனது படங்களில் ஆழமாக வலியுறுத்தப்பட வேண்டும் என்று விரும்புவார் இவர். புகழின் உச்சியில் இருக்கும் இவர் புகழுரைகளுக்கும் மயங்காதவர். புகழ்பவர்கள் எல்லாம் உண்மையான நண்பர்களாகிவிட முடியாது. ஒருவனிடம் உள்ள குறைகளை எடுத்து சொல்பவர்களே உண்மையான நண்பனாக இருக்க முடியும் என்று உறுதியாக நம்பும் இவர் அதை கடைபிடிக்கவும் தவறுவதில்லை. ஒரு சமயம் இவரது சக நடிகரின் நண்பரான ஒரு புகழ்பெற்ற கவிஞரை அழைத்து, புகழ்ந்து கொண்டே இருந்தால் யாரும் சீக்கிரம் கெட்டுவிட முடியும், உங்கள் நண்பருக்கு அதை செய்யாதீர்கள் என்று எச்சரித்தும் அனுப்பியிருக்கிறார்.
அந்த அளவுக்கு தன்னை சார்ந்துள்ளவர்களின் நலனிலும் தீவிரமான அக்கறை கொள்பவர் இவர். புது முகங்களுக்கு நல்ல வாய்ப்பு தரப்பட வேண்டும். விளம்பரம் பெற்ற நடிகர்கள் நடித்தால்தான் படம் பார்ப்பது என்ற எண்ணத்தை ரசிகர்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. என்ன கருத்து படத்தில் சொல்லப்படுகிறது என்பதை சீர்தூக்கி பார்த்து படம் பார்க்க ரசிகர்கள் வர வேண்டும் போன்ற கருத்துக்களை இந்த புரட்சி நடிகரின் இதயம் நிரப்பி வைத்துக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் இவர் தஞ்சாவூருக்கு ஒரு விழாவில் கலந்து கொள்ள சென்றபோது இவர் வருவதை அறிந்து வழிநெடுக திரளாக ரசிகர்கள் கூடிவிட்டார்கள். காரில் இருந்தபடி அவர்களை பார்த்து கையை ஆட்டிவிட்டு போய்விடவில்லை. காரில் இருந்து இறங்கி வந்து அவர்களை விசாரித்து விட்டே சென்றார். அவருக்கு தான் மக்கள் மீது எத்தனை அன்பு! மக்கள் மனதில் எம்ஜிஆர் ஏன் இருக்க மாட்டார்?